நேர்மையான ஒரு மனிதர். அலுவலகத்தில் லஞ்சம் எதுவும் வாங்காமல் கௌரவமாக வாழ்ந்து குடும்பத்தையும் அன்பாக பார்த்து கொள்ளும் ஒரு பொறுப்பான தந்தை. அவர் நேர்மை தவறும்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அவரது மகன் செய்த செயல் என்ன பார்ப்போமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். சுஜாதா அவர்களின் அனுமதி சிறுகதை. ராமதுரை அபிராமி அந்தாதியின் நூல் பயனில் தேடி தேடி பார்த்தார். நல்வித்தையும் ஞானமும் பெற பிரிந்தவர் ஒன்று சேர என்று நூறு பலன்கள் போட்டிருந்தாலும் பிள்ளைக்கு வேலை கிடைக்க தோதாக எந்த பாட்டும் இல்லை. அபிராமி பட்டர் காலத்தில் வேலை கிடைப்பது அத்தனை கஷ்டம் இல்லை போலிருக்கிறது என்று எண்ணினார். அதே சமயம் அவர் எண்ணுவதே பாவம் என்று பட்டு பூஜை அறையிலிருந்து வெளியே வந்தபோது மேஜை மேல் மந்தார இலையில் இட்லி சட்னி பொட்டலம் காத்திருந்தது. மகாலட்சுமி அடுத்த வீட்டில் ஸ்டார் டிவி பார்க்க சென்றிருக்க பாலாஜி அப்போதுதான் எழுந்து பல் துலக்கி கொண்டிருந்தான். பொறுப்பில்லாமல் இருக்கிறானே என்று ஆத்திரம் வந்தாலும் காதல் கீதல் என்று எதுவும் ஆரம்பிக்காமல் ஒழுங்காக லைப்ரரி போய் பார்ட் டைம் செய்துவிட்டு வீட்டுக்கு வருகிறானே, அதுவே பாக்கியம் என்று மனதில் நிம்மதி இருந்தது. இவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டும். போன வருஷம் பல நிறுவனங்களுக்கு மனு போட்டு அனுமதி பரீட்சை எழுதினான். எதிலும் கிடைக்கவில்லை. சிரத்தையுடன் படிக்கவில்லை என்றுதான் தோன்றியது. அதை கேட்கவும் தயக்கமாக இருக்கிறது. கோபக்காரன் சண்டை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு ஓடி போய்விட்டானானால் ஒரே பையன். இந்த வருஷம் எப்படியாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன் பாலாஜி என்றார். அவன் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை விரக்தியுடன் பார்த்து கொண்டு, என்னப்பா இத்தனை வருஷம் படித்து பாஸ் பண்ணி மறுபடியும் வேலைக்கு பரீட்சைன்னா போர் அடிச்சு போச்சுப்பா, அலுத்து போச்சுப்பா என்றான். லக்ஷ்மி ஹாங்காங் பணக்காரர்கள் இல்லங்களை துறந்துவிட்டு அப்போதுதான் உள்ளே வந்தாள். பின்ன என்னதான் செய்யறதா உத்தேசம்? ஏன் நான் உங்களுக்கு பாரமாக இருக்கேனா? இல்லை, இருந்தாலும் படிப்பு முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சேன்னு வேலை, கல்யாணம், பிள்ளை பெற்றுக்கிறது, அப்பா இதுதானா வாழ்க்கையினுடைய குறிக்கோள்? டேய், வேற ஏதாவது இருந்தா சொல்றா. சாமியாரா போகணுங்கிறியா என்றாள் மகாலட்சுமி. போறேன் என்றான் விரோதமாக. நீ சும்மா இரு என்று மனைவியை அதட்டிவிட்டு, பாரத் பரீட்சை எழுத போறேல்ல, இந்த வருஷம் அவனை பாரத் கம்பெனிக்கு பரீட்சை எழுத சொல்வதற்கே பெரிய போராட்டமாகிவிட்டது. எனக்கு அந்த பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ண தெம்பில்லைப்பா, ரொம்ப டஃப்பாக இருக்குது. போன வருஷம் எழுதினேனே, ஒரே மாதிரி நாலு ஆன்சர் கொடுத்துருக்கான், அதில் எல்லாமே சரி மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமான பரீட்சைப்பா. பேப்பர் செட் பண்ணுறவன் எல்லாம் இதுக்கு முந்தி எமலோகத்தில் சித்திரவதை டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவன் போல இருக்குப்பா.
இன்னும் ஒரு தடவை எழுதி பாத்துறேன்ப்பா. ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு எழுதுறேன் என்றான். கிடைச்சா நல்ல வேலையில் அது. நல்ல வேலை தான், இந்தியாவிலே சிறந்தது. ஆனால் பத்தாயிரம் பேர்னா எழுதுறா. அதை பற்றி உனக்கு என்னப்பா? எனக்கு எங்கே கிடைக்க போகிறது? கொஞ்சம் முயற்சி செஞ்சு படித்து பாரேன். ரமேஷ் எழுதி பாஸ் பண்ணலை என்றாள் இடையில் அம்மா. ரமேஷ் மகாலட்சுமியின் தம்பி பையன். அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ரமேஷ் வேற நான் வேறேன்னு. ஏய் நீ உள்ள போறியா இல்லையா என்று அவளை ஆள் காட்டி விரலால் திசை காட்டினார். ஆமாம், எல்லாரும் சேர்ந்து என்ன அதட்டுங்கோ. பா ட்ரை பண்ணுறேன்ப்பா, எனக்காக எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க என்றான். அவனை பார்க்க பரிதாபமாக இருந்தது. எட்டு செமஸ்டர் ஏறக்குறைய எண்பது பேப்பர் எழுதி களைத்து அலுத்து போய் மறுபடியும் பரீட்சை என்றால் எத்தனை அலுப்பாக இருக்கும், எத்தனை போட்டி, ஒரு வேலைக்கு எத்தனை விண்ணப்பங்கள். இந்த உலகத்தின் மேலே வெறுப்பில்லாமல் நாம் நடமாடிட்டு இருக்கிறதே ஆச்சரியம் என்று பனியனை மாட்டிக்கொண்டு புறப்பட்டான். எங்கே போகிறான்? தெருக்கோடியில் சிகரெட்டு பிடிக்க. ஆஃபீஸில் அவரை தேடிக்கொண்டு விஷ்ணுமூர்த்தி என்பவர் வந்திருந்தார். ராமதுரையின் மேஜை மேல் ஆப்பிள் பழங்களையும் பென்சில் சட்டையும் வைத்த போதே உஷாரானார். என்ன விஷயம்? இதெல்லாம் எதுக்கு? விஷ்ணுமூர்த்தி என்பவர் அறிமுகமாவதற்கு முன்னாலேயே சிரித்தவர் அந்த கூழை சிரிப்பை ரத்து செய்யாமல் விவரம் சொன்னார். அவர் மேல் அதிகாரிக்கு கோரமங்கலாவில் ஒரு சைட் அலாட் ஆகி இருந்தது. அது இன்னும் லெட்டராக வரல. விசாரித்ததில் ஏதோ பேமெண்ட் டீஃபால்ட் இருந்ததுனால அலாட்மெண்ட் கேன்சல் ஆகியிருக்கு. கமிஷனருக்கு மனு போட்டிருக்கு. அந்த மனு ராமதுரையின் டேபிளுக்கு வந்திருப்பதாகவும் சொன்னார். ஆமாம், நான் என்ன செய்யணும்? நீங்கள் நினச்சா அலாட்மெண்ட் கொடுக்க சிபாரிசு பண்ணலாம் என்றார். வேணுமென்றால் கவனித்து கொள்ளலாம் என்றார் அறையில் சுற்றுமுற்றும் பார்த்து. ராமதுரை அவரை நோக்கி, லஞ்சமா? அப்படின்னு இல்லை, ஒரு கன்சன்ட்ரேஷன். எழுந்திச்சு போயா, நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தஞ்சி வருஷமாக உழைச்சிருக்கேன், வீட்டுக்கு ஒரு குண்டூசி கூட எடுத்துகிட்டு போக மாட்டேன் தெரியுமா சொன்னாங்க. பின்ன என்ன தைரியத்தில் என்கிட்ட லஞ்சம் கொடுக்க வரீங்க? இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணால் உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க தெரியுமா என்றார். மெல்ல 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 பேசுங்க. இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்? என்ன லஞ்சம் வாங்குறவன்னு நீங்கள் எப்படி தீர்மானிச்சிங்க? அந்த ஆசாமி ராமதுரையை நேராக பார்த்து, மிஸ்டர் ராமதுரை, என்னை நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. நான் லஞ்சம் கொடுக்க வரல, ஒரு விதமான பரஸ்பர உதவிக்காக வந்தேன். என் மேலதிகாரி பாரத்தில் பெரிய ஆஃபீஸர். பாரத் என்றார். உங்கள் பையன் இன்ஜினியர் வேலைக்கு அனுமதி பரீட்சை எழுதுறானே, அதே பாரத் கம்பெனியில். ஸோ விஷ்ணுமூர்த்தி மறுபடியும் இட வலமாக தலையை திருப்பி பார்த்துவிட்டு, நீங்கள் இந்த அலாட்மெண்ட் போட்டு கொடுத்தா பரீட்சை பேப்பரை கொண்டு வந்து இந்த மேஜை மேலே வைக்கிறேன், இல்லை வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறேன். ராமதுரையின் கை நடுங்குவதை அவர் கவனித்து, பரீட்சை முடிந்து அலாட்மெண்ட் கொடுத்தா போதுங்க. ராமதுரை முடியாது, நத்திங் டூயிங் என்று சொன்னாலும் அதை அத்தனை கடுமையாக சொல்லவில்லை. பாருங்க சார், உங்களால் முடிஞ்சா சரி, இல்லை இன்னும் மேலே போனானோ போகலாம், இல்லை அதெல்லாம் எதுவும் ப்ராமிஸ் பண்ண முடியாது, முதல்ல ஷீட்டை பார்க்கணும். நல்லா பாருங்க Ramadurai, my offer is open. ஒரே ஒரு பேப்பர் தான் வெளியே வரும், வேற யாருக்கும் கிடைக்காது. It's a special case. Ramadurai பென்சிலால் பலவாறு மேஜை மேல் சுழித்து கொண்டிருக்க, திங்கட்கிழமைக்குள்ளே யோசிச்சு பண் யோசனை பண்ணி வைங்க, சண்டே வீட்டில் தான் இருப்பேன், ஃபோன் பண்ணலாம் என்று விசிட்டிங் கார்டை கொடுத்தார். பரீட்சை பத்தாம் தேதி, ஒரு நாலு நாளாவது டைம் வேணும் இல்லையா என்று சொல்லிக்கொண்டு செல்கையில் கூட இது லஞ்சமில்லை என்று சொல்லிவிட்டு தான் போனார். ராமதுரை அவர் போனதும் இருப்பு கொள்ளாமல் யோசித்தார். அந்த ஃபைலை பார்த்தார். கொஞ்சம் சிக்கலான கேஸ் தான். பேமெண்ட் டிஃபால்ட் ஆகி இருக்கிறது. டிஃபால்ட் இல்லை என்று இவர் சர்டிஃபிகேட் கொடுத்தால் காரியமாகும், லெட்டர் கொடுக்க முடியும். முதல் தவணைகளிலெல்லாம் கட்டியிருக்கிறார். நடுவில் மூன்று தடைப்பட்டு அலாட்மெண்ட் கேன்சல் ஆகி ஆக்ஷனுக்கு போயிருக்கிறது. இன்னும் ஆக்ஷன் ஆகவில்லை. வெளிநாடு போயிருந்தேன் என்று சாக்கு சொல்லி பழைய கேஸ் ஒன்றில் போன வருஷம் விதி விலக்கு கொடுத்தது ஞாபகம் வந்தது. இருந்தும் என்ன, நான் பணம் வாங்குகிறேனா? லஞ்சம் வாங்கவில்லை, ஒரு பிரசிடெண்ட் படித்தான் அலாட் பண்ண போறேன் என்றெல்லாம் பல விதத்தில் சமாதானம் செய்து கொண்டாலும் ஆதாரமாக இது தப்பு என்று உறுத்தியது. எவ்விதத்தில் தப்பு? இன்றைய தேதிக்கு அந்த சைடில் மதிப்பு அதிகம். ஆக்ஷனில் போனால் எட்டு லட்சம் வரும். இந்த இலாக்காவுக்கு இருபத்தஞ்சி வருஷம் உழைத்ததுக்கு ஒரு சின்ன சலுகை எடுத்துக்கொள்வது போலதான் இது. எத்தனை பேர் கொள்ளையடிக்கிறார்கள். அவரவர் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி என்கிறார்கள். ஸ்டாக் ஊழலில் பேங்க் அதிகாரிகளை பார், அப்படியெல்லாமா இது? ஏதோ ஒரு சின்ன விதி விலக்கு பண்ணி ஒரு அலாட்மெண்ட்டை டிஃபால்ட் பேமெண்ட்டை வட்டியோடு கட்டிவிடச் சொல்லி வீட்டு மனையை கொடுக்க போகிறேன். அதற்கு பிரதி உபகாரமாக அவன் ஒரு கேள்வித்தாளை தரப்போகிறான். பத்தாயிரம் பேமெண்ட் ஆனால் இன்றைக்கு அந்த சைட்டு கோரமங்கலாவில் எட்டு லட்சம் போகும் என்பதை பற்றி அவர் நினைக்க மறுத்தார். வீட்டுக்கு வந்தபோது லக்ஷ்மியிடம் சொன்னார், பேசாம செஞ்சிடுங்கோ, என்ன பணமா காசா, இவனுக்கும் ஸ்திரமா வேலை கிடைச்சிடும், கிடைச்சா கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுக்க காத்துன்னு இருக்கா, நம்ம கஷ்டம் கவலையெல்லாம் தீர்ந்து போயிடும், இவனும் என்ன தொந்தரவு பண்றதை நிறுத்துவான்.
என்ன தொந்தரவு பண்ணுறானா? ஆமாம், எதை கேட்டாலும் எதிர்த்து பேசுகிறான். உங்கள் பிள்ளை இன்னைக்கு என்னை அடிக்கவே வந்துட்டான். எங்கே அவன்? லைப்ரரிக்கு போயிருக்கான். உங்கள் மேலே இருக்கிற ஆத்திரத்தை எங்கிட்ட காட்டுறான். நான் என்ன செஞ்சேனா? சரியா வேலை வாங்கி கொடுக்கலன்னு அவனுக்கு குறையோ என்னவோ. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? எதுவும் செய்ய வேண்டாம். அவனுக்கு அந்த பேப்பரோ என்னவோ சொன்னீங்களே, அதை வாங்கி பாஸ் பண்ண வச்சிடுங்கோ. நம்ம பொறுப்பு முடிஞ்சுது. அப்புறம் கல்யாணம் பண்ணா பண்ணிக்கிறான், பண்ணாமல் போகிறான். இல்லைன்னா எக்கோட கெட்டு போட்டோம். வாங்கி கொடுத்துருங்க. வீட்டில் இருந்தால் எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். தினப்படிக்கு இருபது ரூபாயை கொண்டாங்கிறான். எங்கேடான்னு கேட்டால் நீ யாரு கேட்கறது, அப்பா சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறான். முரட, எனக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கு? புலம்பாத, முதல்ல பையனை பற்றி புகாரை முடிச்சாச்சா இல்லையா? உங்களுக்கு விளையாட்டா இருக்கு. நான் தான் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் கஷ்டப்படுறவ. என்ன எதிர்த்து பேசுகிறான் தெரியுமா? அவனை பற்றி கேட்க கேட்க அவன் மேல் இல்லை, இதை தட்டி கேட்க முடியாத அல்லது விரும்பாத தனது கையாலாகாத தனத்தின் மேல் ஆத்திரம் வந்தது. சரி சரி, சாயங்காலம் வந்ததும் கேட்டுடுறேன் என்றார். கேட்க மாட்டீங்க, அதுக்கெல்லாம் எங்க தைரியம் இருக்கு? பேசாம அந்த பேப்பரோ என்ன எடவோ அதை வாங்கி கொடுத்துருங்க. ராத்திரி பாலாஜி வந்தபோது அவனிடம் காட்டமாக சிகரெட் வாசனை அடித்தது. கேட்க விரும்பவில்லை. சிகரெட்டு தானே, வேற பழக்கம் இல்லையே என்று எண்ணிக்கொண்டார். இருந்தும் அவன் மேல் கோபம் வந்தது. என்ன ஒரு பொறுப்பில்லாதவன். பையில் மெலிதாக தெரிந்த வில்ஸ் பாக்கெட் அவ அவரை சீண்டியது. என்ன பாலாஜி, பரீட்சைக்கு எப்படி படிக்கிற? இனிமே தான் ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் பேட்டர்னை மாற்றிருக்காங்களாம். எனக்கு என்னவோ சான்ஸே இல்லைப்பா. எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் பாரத்தில் வேலை பார்க்குறார். அவர் சில குறிப்புகள் மாதிரி கொடுக்குறேன்னு இருக்கார். அப்படியா, பரவாயில்லையே. அவர் அட்ரஸ் கொடுங்கப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன். இல்லை, அவரே என்னை பார்க்க வருவார். ஏதாவது ஹிண்ட் கிடச்சி அதிர்ஷ்டம் அடித்து பாஸ் பண்ணாதான். ரொம்ப கஷ்டமான பரீட்சைப்பா என்றான். இந்த தடவை பாஸ் பண்ணிடுவா பாலாஜி. ஏன் அபிராமி அந்தாதி ரெண்டு வேளை சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, அதனாலயா? சரி, அம்மா கூட என்ன சண்டை, எதிர்த்து பேசுனியாமே? அம்மா நான் சொல்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறா. அவ எங்கிட்ட கேட்குற கேள்வியிலையெல்லாம் நான் சொல்கிறேனா? சொல்ல மாட்டேன்ப்பா. அம்மா சில வேளை என்னை எப்படியெல்லாம் திட்டுற தெரியுமா? தெண்டச்சோறுன்னு போகும்போது வரும்போதெல்லாம் எனக்கு ஆத்திரம் வருமா வராதாப்பா? இருந்தாலும் உன் அம்மா தானேடா அவ. அதை சொல்லுங்கோ, ஞாபகப்படுத்துங்கோ. இவனுக்கு சின்ன வயசுல மாந்தம் வந்து நான் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்கோ என்றார். எல்லாத்துக்கும் லிமிட் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு முறையும் பணம் கொடுக்குறப்ப பிச்சைக்கார மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறாப்பா. எப்போ பார்த்தாலும் ரமேஷோட கம்பேர் பண்ணுறாப்பா.
இனிமே அவனுக்கு பணம் கொடுக்குற காரியத்தை எங்கிட்ட ஒப்படைக்க வேண்டாம், சொல்லிட்டேன் என்று சொன்னாள் அவள். ஷட்டப் என்றான். பார்த்தீங்களா, கேட்டுட்டு இருக்கீங்களே, என்னையே ஷட்டப்புங்கிறான். என்ன பண்ண சொல்கிற, வளர்ந்த பையனை அடிக்க முடியுமா? ஆமாம், அது ஒன்று தான் பாக்கி. ராமதுரைக்கு வந்த கோபத்தில் இவனை ஏன் பெற்றோம் என்று தோன்றியது. ஒரு சவட்டு சவட்டலாம் என்கிற ஆத்திரம். விஷ்ணுமூர்த்தி வந்தால் எல்லாம் அடங்கிவிடும். பாலாஜி தன் அறைக்கு போய்விட்டான். விஷ்ணுமூர்த்தி வந்தார். என்ன சார், பார்த்தீங்களா? நமஸ்காரம் அம்மா என்று ஒரு கூடை ஆப்பிளை மேஜை மேல் வைத்தார். கேஸ் ஷீட்டை பார்த்தேன். ஒரு வருஷம் வெளிநாடு போயிருந்ததால பணம் கட்ட முடியலன்னு மனுவை மாற்றி கொடுத்துருங்க, அலாட்மெண்ட்டை ரெஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதை கேட்டதும் அவர் முகம் பல்பு போட்டார் போல பிரகாசமாகியது. Brilliant, very good. அப்போ காரியம் முடிஞ்சாப்புல தான்? ஆமாம். அப்புறம் அந்த பரீட்சை தானே, நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவேன். அவர் தன் கை பையை துழாவி காகித உரையை எடுத்தார். அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு, இது மாதிரி வரும்னு சொல்லிருங்க, வேற எதுவும் சொல்ல வேண்டாம். இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பேசிக்கிறேன். அப்போது பாலாஜி உள்ளே வந்தான். பாலாஜி, நான் சொல்லலை, பாரத்தில் நம்ம ஃப்ரெண்டு இவர் தான். நமஸ்காரம் சார். உங்கள் கம்பெனி பரீட்சை ரொம்ப டஃப்பாக இருக்குது சார். என்ன பண்ணுறது, பத்தாயிரம் பேரை வடிகட்ட வேண்டியிருக்கே. இவர் தான் பரீட்சையை பற்றி ஹிண்ட்டு கொடுக்குறார். பாலாஜி அந்த கவரை பார்த்தான். இதில் இருக்கிற மாதிரி தான் வரும் கேள்விகள் எல்லாம், இது மாடல் பேப்பர் மாதிரி. அப்படியா, ரொம்ப thanks sir, இந்த முறையாவது ஆனஸ்டாக முயற்சி பண்ணி பார்க்கலாம் என்று அவன் அதை வாங்கி கொண்டான். நான் வரட்டுமா? வியாழக்கிழமை வந்தால் அலாட்மெண்ட் லெட்டர் ரெடி ஆயிடுமா? மத்தியானமாக வாங்கோ, அப்போ தான் சேர்மன் ஆஃபீஸில் இருப்பார், கையெழுத்து வாங்க முடியும். காரியம் ஆயிடுமோ இல்லையோ? ஆயிடும் ஆயிடும், உங்களுக்கும் ஆயிடும். அப்புறம் தானே லெட்டரே கொடுக்க போகிறேன். பாலாஜிக்கு அந்த பரீட்சை புதன்கிழமை இருந்தது. விஷ்ணுமூர்த்தி கொடுத்த கேள்விகளுடன் மற்ற பல பகுதிகளையும் படிப்பதாக சொன்னான். அதை பற்றி அவர் அதிகம் கவலைப்படவில்லை. விஷ்ணுமூர்த்தியின் கேள்விகள் பதிலுடன் இருந்ததாக சொன்னான். அதை முழுக்க பார்த்துட்டே இல்லை? பார்த்துட்டேன்பா, இது மாதிரி வந்தா எழுத முடியும்னு தோன்றது, பார்க்கலாம் என்றான். ராமதுரைக்கு உள்ளுக்குள் உவகையாக இருந்தது. பையன் பாஸ் பண்ணிடுவான், வேலை கிடைச்சிடும், ஹிந்துவில் மேட்ரிமோனியல் போடலாம். அவர் கற்பனை விரிந்தது. புதன்கிழமை ஆஃபீஸ் போயிருந்ததால் சாயங்காலம் வரை விசாரிக்க முடியவில்லை. திரும்பி வந்ததும் பாலாஜி வந்தானா என்றார். வந்தாச்சி, மாடியில படுத்துட்டு இருக்கான். பரீட்சை எப்படி எழுதுனானா? அவனையே கேளுங்க. பரீட்சை எழுத போயிட்டு சீக்கிரமே வந்துட்டான். எப்படிடா எழுதுனேன்னு கேட்டதுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போனான்.
முதல்லையே விடைகள் தெரிந்ததால சீக்கிரம் எழுதி முடிச்சுட்டு வந்துட்டான் பைத்தியமே என்று மனதில் சொல்லி கொண்டார். பாலாஜி ஆறு மணிக்கு மத்தியான தூக்கத்தால் உப்பின கண்ணங்களுடன் வந்தான். என்ன பாலாஜி, எப்படி இருந்துச்சு பேப்பர்? அவர் எதிரே உட்கார்ந்தான். அப்பா, ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ். அந்த பேப்பர் மாடல் பேப்பர் இல்லைப்பா, அதே பேப்பர். அன்னைக்கு அந்த ஆளு கொண்டு கொண்டு வந்து கொடுத்த அந்த பேப்பரு ஒரு கேள்வி கூட தவறாம நூறு கேள்வியும் அதே வந்தது. அப்படியா? That's lucky. எழுதுனியா இல்லையோ? அதான் சீக்கிரமே எழுதிட்டு வந்துட்டியா? இல்லை, எழுதாம வந்துட்டேன். அதிர்ந்து போய் என்னது என்றார். ஆமா, வெறும் தாளை கொடுத்துட்டு எழுந்திரிச்சு வந்துட்டேன். என்னடா சொல்ற பைத்தியக்காரா? ஏண்டா? எனக்கென்னவோ இது நியாயம் இல்லைன்னு படுதுப்பா. பத்தாயிரம் பேர் எழுதுறாங்க, ஒழுங்கா நேர் வழியில மாஞ்சு மாஞ்சு எழுதுறாங்க. நான் மட்டும் திருடப்பட்ட லீக்கான பேப்பரை வச்சு எழுதுறது நாட் ஃபேர்ப்பா. அப்பா, நீங்கள் அன்னைக்கு பேசிட்டு இருந்ததை கவனிச்சப்ப அந்த ஆளுக்கு ஏதோ காரியம் செஞ்சதுக்கு லஞ்சம் மாதிரி தான் இந்த பேப்பரோன்னு எனக்கு தோணுச்சுப்பா. எனக்கு பிடிக்கலப்பா. என்னடா பிடிக்கல? அப்பா, நீங்கள் எவ்வளவு சுத்தமானவர்னு எனக்கு தெரியும்ப்பா. எனக்காக நீங்கள் உங்களை கரப்படுத்திக்கிறத நான் விரும்பலை. அப்புறம் இந்த மாதிரி பரீட்சையெல்லாம் சொந்த முயற்சியில தான் பாஸ் பண்ண விரும்புகிறேன். உங்களையே சார்ந்து இருந்தது போதும் எனக்கு. இனிமேல் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன்ப்பா. மகாலட்சுமி இடிந்து போய் கன்னத்தில் கை வைத்து தரையில் உட்கார்ந்து விட்டால், இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை பெத்து வச்சிருக்கோமே, அவனை அடிங்கள முதுகுல ஆத்திரம் தீர ஒரு சாத்து சாத்துங்களேன் என்றாள். ராமதுரை கிட்டே போய் அவனை அணைத்து கொண்டார். கதை நிறைந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கமெண்ட் மறந்துடாம பண்ணுங்க. Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.